airport moorthy அவர்களுக்கும் விசிகாவுக்கும் என்ன பிரச்சனை?
airport moorthy அவர்கள் அவர்கள் சொல்ற கூட நாகரிகம் கருதி சொல்றேன். தொடர்ந்து தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களையும் விடுதலை சிறுத்தைகளும் விமர்சனம் பண்ணுவதாக ஒரு வேலையை வச்சிருக்காரு. அதை தான் நான் கண்டிக்கிறோம்.
விமர்சனம் பண்றதுக்கு அப்பாற்பட்டவரா திருமாவளவன் அவர்கள்.
அண்ணா ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில யார் பார்த்தா யாருன்னு எல்லாம் தெரியும். உடனே ஓடி வந்தவர் எழுச்சி தமிழர். அந்த உடலுக்கு மாலை வச்சவர் எழுச்சி தமிழர். அடக்கம் வரைக்கும் கூட இருந்தவர் எழுச்சி தமிழர். இது என்ன, இது எவ்வளவு பெரிய அவதூறு.
இப்போ
முடக்காத்தான் பாண்டியன் படுகொலையிலையும் தப்பா சொல்றீங்க. என் உங்களுக்கு என்ன தெரிஞ்சு பேசணும்.
சார் அவர் தப்பாவே சொல்லட்டுமே சார், அதுக்காக வந்து வன்முறை தாக்குதல் வந்து கல்வி நல்ல தரமான கல்வியை கொடுக்க முடியும்.
airport moorthy ஏமா இங்க இருக்கவே தர மாட்டாங்களாமா இந்த இந்த ஆள்ற அரசு யாருமே இங்க துப்புரு துப் அதை அதை நாங்களும் கேட்கிறோங்கிறோம்.
அதுதான் அதை கேட்கறதுக்கு தானே சார் இப்ப கேக்குறாங்க, அதை வலியுறுத்துங்கன்னு தானே சொல்றாங்க.
அதை நாங்க
ஆனா நீங்க இது நிரந்தரமே பண்ணாதீங்க. இருக்கிறவங்களுக்கு என்ன செய்யும்?
செய்யக்கூடாதுன்னு சொல்றேம்மா.
நைன்டி பர்சன்ட்க்கு அப்ப நீங்க வேலை வாய்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் சார் அதை செய்யாதீங்கன்னு சொல்லணும்.
வேலையில கொடுக்க முடியாதும்மா.
ஆஹ் அப்ப அந்த வேலை வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லியாவது நீங்க அரசாங்கத்துக்கிட்ட கேட்டிருக்கணும்ல, வேற வேலை வாய்ப்பு கொடுங்க, அதை ஏற்படுத்துங்கன்னு.
இப்ப எங்க அம்மா வேலை வச்சுங்கிறல ஏமா கல் ஒரு சொல்றே கேளுங்கம்மா.
நீங்க இதை செய்யாதீங்கன்னு மட்டும் தான் சொல்றீங்க. சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் vck கட்சியின் மதுரை மண்டல செயலாளர் vck மாலின் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இன்றைக்கு vck கட்சியை வச்சு ஒரு சம்பவம் வந்து பேசும் பொருளாக இருக்குது. டிஜிபி ஆபீஸ் வளாகத்துல ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து vck கட்சியினர் வந்து தாக்கிட்டாங்க. ஆஹ் ஒரு போலீஸ் அவ்வளோ போலீஸ் இருக்கக்கூடிய ஒரு இடத்துலயே வந்து தாக்கியிருக்கிறாங்க அப்படின்னா இது வந்து தெரிஞ்சே திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. உங்களுடைய பார்வையில இது எப்படி நடத்தப்பட்டது? யார் இதில் வந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணாங்க? எதனால இது நடந்தது? அதை பத்தி சொல்லுங்க.
முதலில் இப்படி பேசும் பொருளுங்கிறதே தப்பானது. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. தமிழ்நாட்டில் சாதி ஆணவ படுகொலைகள், நிறைய நெருக்கடியான பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் ஒரு யூடியூபர் மூர்த்தி அவருடைய இந்த கைகலப்பு சம்பவம் என்பது முதலில் இது அவர்தான் தொடங்கினார் மூர்த்தி. என்னன்னா வந்து எப்பயுமே அந்த பகுதியை சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் அந்த தேநீர் கடையில் டீ தேநீர் சாப்பிடுவது வழக்கம். அப்படி தேநீர் சாப்பிடும்போது அங்கே வந்த மூர்த்தி வந்து என்னடா அவங்க தலைவர் விமர்சனம் பண்ணால் உங்களுக்கு என்னடா எரியுது அப்படின்ற மாதிரி வார்த்தையை போட்டு அவங்கள வம்புக்கு இழுத்துருக்காரு. அது வந்து டீ கடையில் இருந்த சண்டை தெருவுக்கு வந்திருக்கு. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் திட்டமிட்டே இப்படி ஒரு நடவடிக்கையில் ஈடுபடுறாங்கன்னா என்னை பொறுத்தளவுக்கு சொல்கிறேன், இப்படி அவர் விடுதலை சிறுத்தைகள் காயப்பட்டாங்கன்ற வந்திருக்காது. விடுதலை சிறுத்தைகளில் பொறுப்பாளர் தான் காயம் ஏற்பட்டிருக்கு. கையில் வந்து ஒரு பதினாறு தையல் வந்து ஆழமாக விழுந்திருக்கு. அவர் கத்தி வச்சு கிழிச்சிருக்காரு. அப்போ திட்டமிட்டே இருந்தோம்னா கத்தி குத்து யாருக்கு விழுந்திருக்கும், யார் காயப்பட்டிருப்பா அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. விடுதலை சிறுத்தை திட்டமிடலை. ஏன்னா இவரெல்லாம் வந்து விடுதலை சிறுத்தை பொருட்படுத்தவே இல்லை.
ஆனால்
ஆனா அவருக்கு வந்து ஏற்கனவே வந்து கொலை மிரட்டல் வந்து இருந்தது அப்படின்னு சொல்லி சிடி ஆதாரத்தோட வந்து கமிஷனர் ஆபீஸ்லயே வந்து அவர் வந்து புகார் கொடுத்ததாகவும் குறிப்பிடுறாரு. அது குறிப்பா vck கட்சியினர் வந்து எனக்கு த்ரெட்டனிங் இருக்கிறாங்கன்றத அவர் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறாரே.
ஏமா அந்த ஃபேஸ்புக்கில் எழுதுறது, அந்த ஃபோனில் பேசுறது, இதெல்லாம் கொலை மிரட்டல் கிடையாது.
ம்.
அப்படி பார்த்தா எங்களுக்கெல்லாம் ஆயிரம் மிரட்டல் வரும். தலைவர் எழுச்சி தமிழரை பதினாறு முறை நேரடி தாக்குதலுக்கு உட்படுத்தியிருக்கு. அதுக்கு என்ன செய்ய முடியும்?
ம்.
கொலைவெறி தாக்குதல் நேரடியாக வந்து தாக்குதலில் நடவடிக்கையில் இருந்திருக்காரு. கல்லை கொண்டு எரிஞ்சிருக்காங்க வாகனத்தில் போகும்போது. பல்வேறு இடங்களில் வந்து அவரை தாக்குறதுக்கான ஆயுதங்களை எடுத்து தயாரில் இருந்திருக்காங்க. காவல்துறை கைது செஞ்சிருக்கு. இதுக்கெல்லாம் என்ன சொல்லுவீங்க? ஃபோனில் பேசுறது, ஃபேஸ்புக்கில் எழுதுறது, வாட்ஸ்அப்பில் சொல்கிறதெல்லாம் கொலை மிரட்டல்லாம் என்ன சொல்ல முடியும்?
ம்.
அதனால் airport moorthy அவர்கள் அவர்கள்னு சொல்கிற கூட நாகரிகம் கருதி சொல்கிறேன், அவர்கள் தொடர்ந்து தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களையும் விடுதலை சிறுத்தைகளும் விமர்சனம் பண்ணுவதாக ஒரு வேலையை வச்சிருக்காரு. அதை தான் நான் கண்டிக்கிறோம்.
விமர்சனம் பண்றதுக்கு அப்பாற்பட்டவரா திருமாவளவன் அவர்கள் அப்படின்ட்டு எடுத்துக்கணும்.
இல்லை என்ன விமர்சனம் பண்ணு இருக்குல்ல, நீங்க என்ன விமர்சனம் பண்றது இருக்குமா?
ம்.
நீங்க அவதூறு சொல்லக்கூடாது.
என்ன அவதூறு சொல்றாரு அவரு?
அவர் என்ன சொல்றாரு நீங்க சொல்லுங்க.
ம். சரி, இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது மத்திய அரசுல இருந்து வரக்கூடிய நிதி வந்து இங்க ஆதி திராவிடருக்கான ஒரு பள்ளியை வந்து கட்டமைக்கணும், அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் ஒரு நூத்தி இருபது கோடி ஒதுக்குனாங்க அப்படின்னா அதுல ரெண்டு கோடியை மட்டும் செலவு பண்ணிட்டு மீதி பணத்தை வந்து மத்திய அரசுக்கே அனுப்பக்கூடிய வேலையை வந்து திமுக வந்து செய்யறாங்க. இதை வந்து தட்டி கேட்க இடத்துல கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சியில இருக்கக்கூடிய vck கட்சி திருமாவளவன் அவர்கள் எல்லாம் கேட்கறது இல்லை அப்படின்னு சொல்றாரு.
விடுதலை சிறுத்தைகள் கேட்டிருக்கோம், விடுதலை சிறுத்தைகள் பேசியிருக்கோம்.
கேட்டிருக்கேன். ஓகே. ஆ.
இது அவருக்கு தெரியல, அவ்வளவுதான்.
ம்.
வேற என்ன சொல்றாரு? வேங்கைவயல் சொல்றாரு.
ம்.
அடுத்து என்ன சொல்றாரு? வேங்கைவயல் தானே வராரு.
ம்.
இதை விடுதலை சிறுத்தைகள் பேசியிருக்கோம். மத்திய அரசு கொடுக்குற ஃபண்டை சரியான முறையில் தமிழ்நாட்டில் இருக்கிற ஆதிதிராவிடர் பள்ளிகள் விடுதிகளுக்கு செலவழிக்குன்னு சொல்றாங்க. இன்னைக்கு அப்படி சொல்லி தான் எம்சி ராஜா ஹாஸ்டல் இருக்குல்ல சென்னையில், சைதாப்பேட்டையில் இருக்குல்ல, அந்த ஹாஸ்டல் புதுப்பிச்சதுக்கு காரணமே விடுதலை சிறுத்தைகள் தான்.
ஆமா, இந்த சைதாப்பேட்ல
விடுதலை சிறுத்தை விடுதலை சிறுத்தையுடைய கோரிக்கை தான் அதை தொடங்கி.
அவர் தான் தொடர்ந்து வச்சாங்க அதெல்லாம்.
ஏன்னா தலைவர் எழுச்சி தமிழர் அந்த ஹாஸ்டலில் படிச்சு தங்கி படிச்சனால அந்த ஹாஸ்டலில் வந்து போய் பார்க்குறாரு, பார்வையிடுறாரு மாணவர்கள்ட்ட. அண்ணன் சிந்தனை செல்வன் வந்து முதலமைச்சர் சொல்றாரு, அது வந்து புதிதாக நவீனமாக கட்டியிருக்காங்க ஹாஸ்டல்.
அது சரி சார், ஆனா சொல்றதுமே அதுதான். குறுகிய அளவுல வந்து செஞ்சுட்டு நாங்க வந்து மொத்தமாக செஞ்சுட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து திமுக கிரியேட் பண்ண பாக்குறாங்க. அதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எதிர்ப்பை வந்து தி திருமாவளவன் அவர்கள் வைக்க மாட்டாரு.
சட்டமன்றத்தில் பேசியிருக்கோம், அறிக்கை கொடுத்துருக்கோம், இதெல்லாம் பேசிக்கிட்டு தான் இருக்கோம்.
ம். ம்.
அவருக்கு தெரியலங்கிறேன்.
ம்.
ஏன்னா ரெண்டாவது வேங்கைவயல் வேங்கைவயல்னு சொல்றாரு. வேங்கைவயலுக்கு இவர் என்ன பண்ணார் சொல்லுங்க?
ம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த நாடே புத்தாண்டு கொண்டாட்டத்தில் இருக்கும்போது விடுதலை சிறுத்தைகள் போராட்டத்தை முன்னெடுத்தோம்.
டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி. அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை எடுத்து இந்த நாட்டில் இந்த நாட்டு மக்களுக்கு வேங்கவேல்னா யாருங்கிறத காட்டணும். இதை குறிப்பாக சொல்லணும்னா வேங்கைவயல் அந்த விஷய செய்தி இருக்குல்ல, அதை எனக்கு தான் முதல் கிடைச்சி. நான் தான் முதல் முதலில் ஊடகத்தில் பேசுகிற நபரே நான் தான், மாலின் தான்.
ம்.
இதை செய்தியாக்கினது நான் தான். ஏன்னா அங்கே உள்ள பாண்டிங்கிற ஒன்றிய செயலாளர் தம்பி, அங்கே உள்ள சார்லஸ், திலீபன், பாக்கியராஜ், ஐயா அந்த வேங்கைவயல் முருகன், இவங்கெல்லாம் என்னிடம் பேசுனதை நான் தகவலாக வெளியே பாஸ் பண்ணேன், கொண்டு போனேன். ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்துட்டு வேங்கைவயலில் பாதிக்கப்பட்ட அந்த மூன்று நபர்கள், அந்த ராஜா, காவலர் ராஜா உட்பட மூன்று தம்பிகளை நான் தங்க வச்சிருக்கேன் என் வீட்டில்.
ம்.
தங்க வச்சு அவர்களை பாதுகாத்திருக்கேன், புரியுங்களா? அவங்கள வந்து அடைக்கலம் கொடுத்து தங்க வச்சு பாதுகாத்து அவர்களை இன்றைக்கு மனிதர்களாக இருக்க வச்சிருக்கோம். ஏன்னா அந்த ராஜாங்கிற தம்பி ரொம்ப மனநிலை பாதிக்கப்பட்டு சூசைட் பண்ற அளவுக்கு போயிட்டான். அவன் அப்படிலாம் போகக்கூடாதா, இதெல்லாம் இருக்க தான் செய்யும், இதெல்லாம் வந்து மீண்டும் நம்ம களத்தில் நிற்கணும், மக்களுக்காக இருக்கணும் அப்படின்னு அவனை அவனை வந்து தைரியம் ஊட்டி அவனுக்கு நம்பிக்கை கொடுத்தோம். தலைவர் எழுச்சி தமிழர் தொடர்ந்து அந்த தம்பிகள்கிட்ட பேசியிருக்காரு, அவங்க கூட ப நேரடியாக சந்திச்சு பேசியிருக்காரு, புரியுதுங்களா? அந்த வேங்கைவயல் செய்தியை அவர்கள் குற்றவாளியாக ஆக்கப்பட்ட உடனே அது ஒரு தமிழ்நாடு செய்தியாக கொண்டு போனது நான் தான். ஒரு ஆனந்த விடனில், ஜூனியர் விடனில் அதை ஒரு அட்டைப்படமாக வர வச்சு அதை ஒரு செய்தியாக கொண்டு வந்தது நான் தான், புரியுதுங்களா?
ம்.
நந்தன் பட இயக்குனர் ஈரா சரவணன் இருக்காரு, அவர்கிட்ட சொல்லி தான் அந்த செய்தி ஆக்கணும். இது செஞ்சது நான் தான், விடுதலை சிறுத்தைகள் தான், புரியுதுங்களா? அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அவர்களை இந்த தமிழக அரசு தமிழக அரசியல் சூழல்ல அவரை தக்க வச்சது விடுதலை சிறுத்தைகள். airport moorthy என்ன பண்ணாரு?
சரி சார், இப்போ ஏர்போர்ட் ம்.
airport moorthy என்ன பண்ணாரு? அந்த அந்த ஊர்ல பார்த்தது கூட சொல்ல முடியாது, போக முடியல, போகல அந்த ஊருக்கு. அந்த தம்பிகளை பார்த்திருப்பாரா? அந்த தம்பிகளை பேசியிருப்பாரா? அது வழக்கு சம்பந்தமா வழக்கறிஞர்கள்ட்ட பேசியிருப்பாரா? விடுதலை சிறுத்தைகளுடைய வழக்கறிஞர் அனிதா அவருக்கு பாதுகாப்பு கொடுத்தது, அவர்களுக்கான எல்லா விஷயங்களும் சொன்னது. இவர் என்ன பண்ணார் வேங்கவேலுக்கு?
ம்.
புரியுதுங்களா? வேங்கவேலுக்கு கிள்ளுக்கிரையை கூட பிச்சு போடாதவன் பூரா பேசுறான் வேங்கைவயல் வேங்கைவயல். வேங்கைவயல் மக்களுக்காக ஆதரவு, அந்த மக்களை கை கொடுத்து ஆதரவு கொடுத்து பாதுகாக்காதெல்லாம் பேசுறான் வேங்கவேல்னு. எனக்கு அதுதான் வருத்தமா இருக்கு, வேதனையா இருக்கு. வேங்கவேலுக்காக நாங்க போராடி இருக்கோம், நாங்க வேங்கைவயல் மக்கள் பாதுகாப்பா இருந்திருக்கோம், புரியுதுங்களா? அப்ப சும்மா வேங்கைவயல் வேங்கைவயல் சொல்லக்கூடாது.
சரி சார், இப்போ விமர்சனத்தை வந்து வைக்கிறாரு, நீங்க சொல்ற மாதிரி அவதூறே வைக்கிறாருன்னு இருக்கட்டுமே. ஆனா இப்போ
முடக்காத்தான் பாண்டியன் படுகொலைக்கு விடுதலை சிறுத்தைகள் சம்பந்தம், குறிப்பா அண்ணன் திருமா அண்ணனுக்கு சம்பந்தம் சொல்றாரு. அண்ணன் மாமா முடக்காத்தான் பாண்டியன் வந்து அவர் மாவட்ட அமைப்பாளர் இருக்கும்போது விடுதலை சிறுத்தைகளுக்கு நான் முகாம் செயலாளர், எங்க பகுதியில் கல்லுமேட்டில் நான் முகாம் அமைப்பாளர். அவர் எப்படி இறந்தாரு என்ன இறங்குன்னு தெரியும்ல, நாங்க போராடி இருக்கோம்ல.
ம்.
புரியுதுங்களா? அப்ப இல்லாத ஒரு குற்றச்சாட்டை சொல்லக்கூடாது, அவதூறு பரப்பக்கூடாது.
இப்போ திமுக இருக்காங்க சார், திமுகவோ ம்
ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலையில விடுதலை சிறுத்தை பங்குங்கிறாரு. உங்களா சொல்றாரு, சொல்ற குற்றச்சாட்டுல இருக்கு.
ஆமா ஆமா.
அது எப்படி அது நியாயமா? அது அண்ணன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில யாரு பார்த்தா யாருன்னு எல்லாம் தெரியும். உடனே ஓடி வந்தவர் எழுச்சி தமிழர், அந்த உடலுக்கு மாலை வச்சவர் எழுச்சி தமிழர், அடக்கம் வரைக்கும் கூட இருந்தவர் எழுச்சி தமிழர். இது என்ன, இது எவ்வளவு பெரிய அவதூறு.
இப்போ
முடக்காத்தான் பாண்டியன் படுகொலையிலையும் தப்பா சொல்றீங்க. என் உங்களுக்கு என்ன தெரிஞ்சு பேசணும்.
சார் அவர் தப்பாவே சொல்லட்டுமே சார், அதுக்காக வந்து வன்முறை தாக்குதல் வந்து சரியானதாக இருக்குமா?
airport moorthy ஏமா நான் தப்பா நினைக்க மாட்டீங்கல்ல, நடிகர்கள் நடிகர்கள் இருக்காங்கல்ல, நடிகர்களுடைய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகுதுல்ல, ரிலீஸ் ஒரு காலத்தில் ரிலீஸ் ஆகும்போது தியேட்டர் வாசல்ல கத்தி குத்து கொலை நடக்குமா?
ம் ம் ம்
எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க? தியேட்டர் வாசல்ல திரைப்பட நடிகர்களுடைய படங்கள், ரஜினிகாசன், ரஜினி, கமல், பிரபு நடித்த படங்கள்லாம் வெளியாகும் போது கொலைகளே நடக்கும். என்ன காரணம் தெரியுங்களா? எங்க நடிகரை எங்களுடைய தலைவரை தப்பா பேசின்னு கொலை பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டுல எனக்கு தெரிஞ்சு முப்பத்தஞ்சு கொலை நடந்திருக்கு. ரசிகர் மன்ற கொலை மட்டும் எண்ணிக்கையோட சொல்றேன், ஆதாரத்தோட சொல்றேன், தமிழ்நாட்டுல. அப்படி இருக்கும்போது எங்களுடைய தலைவர், நாங்கள் பெரிதும் மதிக்கக்கூடிய இந்த இந்த சமூகத்துடைய தலைநிமிர்வு எழுச்சி தமிழரை நாங்கள் வந்து என்னன்னா இரண்டாவது அம்பேத்கரை பார்க்கிறோம். அவரை அவரை நீ மேடந்தோறும் அவதூறா பேசுவோம், வேடிக்கை பார்க்க முடியுமா?
சரி, இது வந்து திமுக தான் இதுக்கு காரணம்னு சொல்றாங்களே சார்.
வன்முறைக்கு வன்முறை தீர்வுலமா? வன்முறைக்கு வன்முறை தீர்வுலமா?
ம்
நான் அதுல மாற்று கருத்தா இருக்கேன். வன்முறை தீர்வு கிடையாது, நான் அதுல வந்து பின்வாங்குறேன். ஆனால் நீங்கள் மேடையில பேசும்போது என்ன பேசுறீங்க? ஊடகத்துல உட்கார்ந்து பேசும்போது என்ன பேசுறீங்க? ஒரு நாகரிகம் வேணாமா? நாகரிகத்தோட பேசணும்ல. எல்லாரையும் அவதூறு. என்னையெல்லாம் அவர் என்ன பேசுகிறாருங்களா? அவர் ரொம்ப கொச்சியா பேசுகிறாரு. என்னையெல்லாம் வந்து என்னை அவர் பார்த்ததும் கிடையாது, நானும் அவர் பார்த்தது கிடையாது.
ம்
என்னையெல்லாம் கொச்சியா பேசுறாரு. என்னை பத்தி அவர் தெரியுமா? நான் யாருன்னு தெரியுமா முத அவருக்கு? இந்த சமூகத்துக்கான என்ன பண்ணி தெரியுமா அவருக்கு? அப்ப போற போக்குல எல்லாரையும் அவதூறு பரப்புறது, எல்லாரையும் பொய் முட்டை அவுத்து விடுறது.
திமுக தான் இதெல்லாம் பண்றாங்க. திமுக கூட்டணியை விமர்சிக்கணும், அதுல விசிக இருக்கிறாங்கன்றதுனால எப்பவுமே வந்து திமுக வந்து இப்போ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவருக்குள்ள ஒரு சண்டை அப்படின்ற மாதிரி இதை கொண்டு போயிடலான்றதுனால கூட்டணியை வந்து அவர் வந்து கூட்டணியை விமர்சிச்சு பேசுறாரு. அதை சிதைக்கணும்னு தான் இந்த மாதிரியான சதி அப்படின்னு சொல்றாங்களே.
நீங்க திமுக விமர்சனம் பண்ணி பேசுங்க, விடுதலை சிறுத்தைகள் கூட வந்து அரசியல் ரீதியா கருத்தியல் ரீதியா விமர்சனம் பண்ணுங்க, நாங்கள் அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
ம்
புரியுதுங்க உங்களுக்கு? எங்க மேல நீங்க அவதூறு சொல்லாதீங்கன்னு சொல்றேன். இப்ப நான் போட்ட பட்டியல் வேங்கைவயல்.
அவதூறு பரப்புறாருன்னா நீங்க வழக்கு பதிவு பண்ணிருக்கலாம் இல்லையா சார்?
ஏமா நீங்க நாய் ஒரு டிப்பு வந்து கடிச்சுன்னா மருந்து போடலாமா? மருந்து போட்டு ஊசி போட்டுக்கலாம்.
ம்
நாய் ஓயாம கடிச்சு என்னமா செய்யறது?
நாயை பிடிச்சி அடைக்க தானே வேணும், இல்ல அடிச்சு கொல்ல தானே வேணும் நாயை?
வழக்கு போ நீங்க லாஜிக்கா இப்போ வந்து
நான் சொல்ற புரியுதாமா? நாய் தெரு நாய் வெறி நாய் கடிச்சுக்கிட்டே இருக்கு, என்னை வந்து ரோட்ல நடந்து கடிச்சுக்கிட்டே இருக்கு. அப்ப அதை என்ன செய்யணும்? ஒண்ணு ஊசி போட்டு கொல்லுவாங்க நகராட்சியில, மாநகராட்சி என்ன செய்வாங்கன்னா அந்த நாயை ஊசி போட்டு கொல்லுவாங்க கவர்மெண்ட்டே. இல்லைன்னு நம்ம அடிப்போம் நாயை.
சரி, இப்ப துப்புரவு பணியாளர்களுடைய பிரச்சனை நடந்தது இல்லையா? அதுல திருமாவளவர்களுடைய கருத்து பலவித சர்ச்சைகளை வந்து ஏற்படுத்துச்சு. அது ஆளுங்கட்சிக்கு ஆதரவான இதை கொண்டு வரணுன்றதுக்காக தான் சொன்னாருன்னு சொல்றாங்களே.
ஏமா ஒரு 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 கருத்தை புரிஞ்சுக்காம பேசுறீங்கம்மா.
ம்
துப்புரவு பணியாளர்கள் நிரந்தரமாக்குறது தவறுன்னு நானே சொல்றேங்கிறேன்.
ம்
ஏமா இந்த வேலை நாங்க தான் செய்யணுமா?
இல்ல சார், இப்ப பிரைவேட்ல
எங்க அம்மா இருமா, நான் எங்க அம்மா அந்த வேலை வச்சுமா, எங்க அம்மா எங்க அம்மா துப்புரவு பணி செஞ்சு ஒரு மதுரையில ஒரு பெரிய நிறுவனத்துல துப்புரவு பணியா செஞ்சு இருபத்தி எட்டு வருஷம் எங்க அம்மா வளர்ச்சி துப்புரவு பணி வளர்ச்சி எங்க அம்மா.
ம் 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 ம்
புரியுதுங்களா? இன்னைக்கு அம்மா என்ன வேலைக்கு போக கூடாங்கிறேன், இந்த வேலை பார்க்காதான்றீங்க. அரவிந்த் ஹாஸ்பிட்டல், மதுரை ஹாஸ்பிட்டல், எங்க அம்மா இருபத்தி எட்டு வருஷம் வளர்ச்சி. நான் இப்ப வேலைக்கு போக அம்மா வீட்டுல வச்சிருக்கேன்ல, சொல்றேன்மா.
அதுதான் சார், இப்போ துப்புரவு பணியாளர்களை வந்து கண்டிப்பா சார், அது அது வந்து ஒரே சமூகம் செய்யணும்ன்றது இங்க யாருடைய நோக்கமும் கிடையாது.
இந்த வேலை இந்த வேலை எங்களை இழிவுபடுத்துதுமா. இந்த ஒரு தலைமுறைக்கு இந்த வேலை வேணாங்கிறோமா. இந்த வேலை எங்களுக்கு வேணாமா.
சரி சார், இப்ப பிரைவேட்ல வந்து இதை மாத்தினா மட்டும் அவங்கள வந்து நிரந்தரமா அந்த வேலை இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
எல்லாரும் குப்பாலட்டு போய் பார்ப்பனர் குப்பாலட்டு போய் வெறும் பட்டியல் மக்கள் தான்.
ம் இப்போ இதை வந்து பிரைவேட் ஆக்காததன் மூலமாக இப்போ இந்த இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா சார், இல்ல இது வந்து நிரந்தரமா ஆக்க வேணாம் அப்படின்னு சொல்றீங்க, அரசாங்க பணியா இதை ஆக்க வேணாம்னு சொல்றீங்க.
ஏமா எங்க தலைவர் சுமத்தாதேன்னு சொல்றேன். இந்த
அரசாங்க பணியா ஆக்காம போனாலோ இல்ல பிரைவேட்டுக்கு இதை கொடுக்கறது மூலமாகோ அந்த இடத்துல வந்து பார்ப்பனர்களோ நீங்க சொல்ற மாதிரி மத்தவங்க வந்து வருவாங்கன்னு நம்புறீங்களா?
ஏமா என்னைய பொறுத்தளவுக்குமா இல்ல என்னைய பொறுத்தளவுக்குன்னா இந்த வேலையை பட்டியல் மக்கள் செய்யக்கூடாது.
ம் ம் ம்
என்னுடைய கோரிக்கை அதுதான். நான் சொல்றேன், தனிப்பட்ட கட்சி என்னுடைய விருப்பம் கூட சொல்றேன். இந்த வேலை இழிவு, இது இழிவுமா. காலங்காலமா எங்க சமூகம் தான் பார்த்துட்டு இருக்குமா. எங்க பகுதியில எங்க பகுதியில ஏமா எங்க பகுதியில இல்லம்மா, எங்க பகுதியில நான் கண்ணுக்கு முன்னாடி பாக்குறேம்மா, பதினாலு வயசு பதினஞ்சு வயசு குழந்தைகள் குப்பையில போதுமா வேலைக்கு போதுமா.
கண்டிப்பா சார், இதை யாரும் புரிந்து கொள்ளாம கிடையாது. ம்
இது எவ்வளவு பெரிய கேவலம் நாட்டுல.
கேவலம் எல்லாமே ஒத்துக்கிறோம் சார். ஆனா இப்ப அவங்க கோரிக்கை என்னது
குடிகாரனா எப்பமா துப்புரவு பணியாளர் குடிகாரன் ஆக்கி வச்சிருக்குமா அந்த சமூகம்.
சார்? நீங்க வந்து எமோஷனலாவே இதை வந்து கொண்டு போறீங்க.
எமோஷன் இல்லம்மா, வலி வாங்குறேன். எங்க வலிமா.
கண்டிப்பா சார், அது வழியை யாரும் புரிஞ்சுக்கலாம கிடையாது.
இன்னைக்கு நீ பாத்தீங்கன்னா நான் இன்னொன்னு சொல்றேனே, அரசு துறையில எல்லா துறையிலும் வேலை பார்க்கிறவங்க அறுபது வயசு ரிட்டையர்ட் ஆகுவாங்க.
ம் ம் ம்
ரிட்டையர்ட் ஆகி பென்ஷன் எண்பது வயசு வரையும் பென்ஷன் வாங்கி ஒரு பியூன் கூட கலெக்டர் ஆஃபீஸ்ல வேலை பார்க்குற பியூன் கூட ரிட்டையர்ட் ஆகி எண்பது வயசு வரையும் பென்ஷன் வாங்கி அனுபவிச்சுட்டு சாகுவான்.
ம்
துப்புரவு பணியாளர்கள் மட்டும்தான் அவன் பணியில இருக்கும்போது செத்து போயிடுவான். செப்டாங்கி இருக்குல்ல, அந்த கழிவு நீர் இருக்குல்ல, அதுக்குள்ள இறங்கி முப்பத்தஞ்சு வயசு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுல இறந்து போயிடறாமா. கொத்து கொத்தா இறந்து போயிடறான். மூணு பேரு நாலு பேரு இறந்து போயிடறான். ஒண்ணு, அவனுக்கு எந்த நிவாரணம் கிடையாது, எந்த நீதியும் கிடையாது, அவனுக்கான அந்த பயனுள்ளது இல்லம்மா, தரமாட்டாங்கிறேன்.
அதுதான் வேணும் தானே சார் சொல்றாங்க, அதுதான் கேக்குறாங்க. அந்த போராட்டத்துக்கு நீங்க அதை வந்து கேட்காதீங்கன்னு சொல்றீங்க.
இல்ல இல்ல நீங்க புரிஞ்சுக்கல, நீங்க புரிஞ்சுக்கல.
இப்போ ம் ம் ம்
அப்படி சாகுறான் ஒண்ணு. ஆனால் மற்ற துறையில வேலாக்குற எல்லாருமே பென்ஷன் வாங்கி ரிட்டையர்ட் ஆகி அதை அண்டு அனுபவிக்கிறாங்க. இந்த துறையில மட்டும்தான் பென்ஷன் வாங்க முடியல, கொஞ்சம் வயசு செத்து போயிடுறான், இவனுக்கான நீதி யாரும் பெற்று தர மாட்டாங்க.
பென்ஷன் கொடுக்காத துறைகள் அரசாங்க துறைகள்ல இருக்கு சார். ஆனா இப்ப இந்த துறையை பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்றது எல்லாமே சரி சார்.
ஏமா ஆமா, ஆஸ்மா வருதுமா, நோய் வருதுமா, நோய் வருதுமா. நீங்க துப்புரவு
இப்போ இந்த மக்களுக்கு அப்ப நீங்க வேற வேலை வாய்ப்பு என்ன கொடுக்க போறீங்க?
ஏமா
இப்ப இந்த மக்களுக்கு நீங்க இவ்வளவு நோய் வருது, இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா?
ஒரு தலைமுறை மாறட்டுங்கிறோம். ஒரு தலை இந்த வேலையில மாறுவோம்.
எப்படி மாறும், என்ன மாறும், அதுக்கான வழிவகை, அதுக்கு வழிவகை நீங்க சொல்லாமலே இதை பண்ணாதீங்கன்னு சொன்னா என்ன செய்ய முடியும் சார்?
இந்த வே நிறைய தொழில் பண்ணலாமா?
என்ன தொழில் பண்ண, அதுக்கான நிதி யார் கொடுப்பா
கவர்மெண்ட் கொடுக்கட்டும், அரசு கேட்போம், கோரிக்கை வைப்போம்.
சார்? இதுவே செய்ய மாட்டாங்கன்னு சொல்றீங்க, அப்ப அதுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க?
இல்லம்மா, இல்ல நீங்க துப்புரவு பணியாளருடைய குழந்தைகள் இருக்குல்ல, நான் வந்து அக்கறையோட சொல்றேன்.
ம். கண்டிப்பா யாருமே இங்க அக்கறையற்று பேசல சார்.
துப்புரவு துப்புரவு இல்ல எல்லாருமே இல்ல இல்ல நீங்க பாக்குறது வேற, எல்லாரும் பேசுறது வேற.
ஏன்னா அவ்வளவு தூரம் வந்து எல்லா மாணவர்கள்ல இருந்து எல்லாரும் ஆதரவு போனாங்க
நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேங்கிறேன்.
சார்.
நான் சொல்றேன், காலையில ஆறு மணிக்கு மஸ்டூல்ல பேர் கொடுக்கணும்.
வாழ்றவங்களுக்கு ம்
துப்புரவு பணியாளர்கள் காலையில ஆறு மணிக்கு போய் மஸ்டூல்ல பேர் கொடுக்கணும். ஆறு மணிக்கு பேர் கொடுத்தா பதினோரு மணி வரையும் பன்னெண்டு மணி வரையும் வேலை பார்க்கணும். பன்னெண்டு மணிக்கு மேல ஒரு மஸ்டூல் கொடுக்கணும். இந்த ஆறு மணிக்கு போய் பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த குழந்தைகள், அவருடைய குழந்தைகள் இருக்குல்ல, அந்த குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேதுமா. எல்லா குழந்தையும் பள்ளிக்கூடத்துக்கு போகுங்க, துப்புரவு பணியாளர் குழந்தை மட்டும் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியல. ஏன்னா அந்த குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப ஆள் இல்ல, தகப்பனும் தாயும் குப்பல போயிடுறாங்க.
இப்போ நான் என்ன கேக்குறேன் சார், இது அரசாங்க பணியாக மாற்றுனாங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஊதியம் அதிகரிக்கும், அதன் மூலமாக அந்த இடத்துல அந்த குழந்தைங்களுக்கு ம் ம் ஊதியம் அதிகரிக்கும் பொழுது வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு அடுத்த முறை கல்வி நல்ல தரமான கல்வியை கொடுக்க முடியும்.
நீங்க ஊழியம் தான் அதிகரிக்க நினைக்கிறீங்க. ஏமா கா ஏமா இங்க இருக்கவே தர மாட்டாங்களாமா இந்த இந்த ஆள்ற அரசு யாருமே இங்க துப்புரவு அதை அதை நாங்களும் கேட்கிறோங்கிறோம்.
அதுதான் அதை கேட்கறதுக்கு தானே சார் இப்ப கேக்குறாங்க, அதை வலியுறுத்துங்கன்னு தானே சொல்றாங்க.
அதை நாங்க
ஆனா நீங்க இது நிரந்தரமே பண்ணாதீங்கன்னு சொல்றீங்க.
புரிஞ்சுக்கல.
ம்
நிரந்தரப்படுத்தல் ஏன்னா நிரந்தரப்படுத்தல் சொல்ற வார்த்தை இருக்குல்ல, ஒரு சமூகத்து மேல திணிக்காதீங்கன்னு சொல்றோம்.
இப்ப ஆல்ரெடி வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்கள பிரைவேட் கிட்ட கொடுக்க போறாங்க, எந்த ஒரு பணி ஒரு பாதுகாப்பும் இல்லாம கொடுக்க போறாங்க.
நாங்க சொல்றதே நீ நாங்க
அப்ப அதனால வந்து அவங்களுடைய ஃபியூச்சர் ஜெனரேஷன்ஸ்ல வரக்கூடிய குழந்தைங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு, அதுக்கு விசிகே என்ன வழிவகை கொடுக்க போறீங்க? இப்ப நீங்க வாழ்ந்து பாக்குறோம்னு சொல்றீங்க, வாழ்ந்து பார்க்கலனாலும் அது மற்றவங்களுக்கு அந்த வழி புரியாம கிடையாதுல்ல சார்.
இங்க கேளுங்க, இங்க கேளுங்க, நான் தான் அடையாளம்.
ஆ ம்
என்னை மாதிரி மதுரையில ஆயிரக்கணக்கான பேர் இருக்கான்.
ம்
இப்படி வெள்ளச்சட்டை போட்டுட்டு ஜீன்ஸ் பேண்ட் போட்டு பேச வந்திருக்கான்.
ம்
நான்லாம் ஒரு காலத்துல மறுக்கல, துப்புரவு பணி பண்ண வேண்டாம், புரியுங்களா?
ம் ம்
கக்ஸுக்குள்ள இறங்கி கழுவுனேன் தான் நானு.
ம்
நான் நான் என் புத்தகத்தை எழுது எழுது எழுதுறேன் எழுதுறேன் புரியுதுங்களா?
ம்
நான் மறுக்கல. சின்ன வயசுல தெரியாம வேலைக்கு போனோம், தேட்டருக்கு வேலைக்கு போனோம், எல்லா இடத்துலையும் வேலை பார்த்தோம், துப்புரவு பணி தான்.
ம்
இன்னைக்கு மாறி இருக்கோம்ல, நீங்க உடனே அரசியல் பேசுறல, புரியுதுங்களா?
ம்
அது மாற்றத்துக்கு யார் காரணம்? விடுதலை சிறுத்தைன்ற பேர் இயக்கம் தான், தலைவர் எழுச்சி தமிழர் தான், புரியுதுங்களா?
ம்
நீங்க அதை அவர் சொல்லாடல புரிஞ்சுக்காம பேசுறீங்க. எங்களை ஆரம்பத்துல இருந்து சொல்லுவாரு, இந்த வேலைக்கு பார்க்க கூடாது, இந்த வேலைக்கு யாரும் போக கூடாதுன்னு சொல்லுவார். திருவள்ளுவர் அண்ணன் எங்க அண்ணன் வந்து அப்புறம் சும்மா சாதாரண நடந்து வருவார். தலைவர் வந்து வந்து பகுதியில் உட்காருவாரு. ஏன்ப்பா மக்கள் வேலைக்கு போறாங்க, போகாதீங்கப்பா, அந்த வேலைக்கு போகக்கூடாதுப்பா, இந்த வேலை பார்க்கக்கூடாதுப்பா அப்படின்னு வைவாரு.
பார்க்க கூடாதுன்னு சொல்றீங்க சார். ஆனா அதுக்கு அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்னன்னு சொல்றீங்க சார்?
தொழில் பண்ணுவோங்கிறேன். இன்னைக்கு நிறைய பேர் தொழில் பண்ணுவோம்ட்டான்.
தொழிலுக்கு நிதி எல்லாருக்கும் விசிகா கொடுக்க தயாரா சார்?
ஏமா விசிகாலமா முயற்சி தாமா.
எப்படி எப்படி என்ன முயற்சி சார்?
ஏமா மற்ற சமூகம் எப்படி முன்னேறுது?
என்ன எப்படி முன்னேறாங்க சார்?
என்ன முன்னேறுது?
அவங்கள்ட்ட அதுக்கான நிதி இருக்கு சார், இடம் வச்சிருக்கிறாங்க.
நிதி தேடல் உருவாகணும், தேடல் உருவாகணும்.
இல்ல
கல்வி முக்கியம், பொருளாதாரம் முக்கியம். ஏ
நீங்களே வந்து பின்தங்கி கொண்டு போறதுக்கான வழியை சொல்ற மாதிரி இருக்கே சார். இப்ப நிதி இருக்கு,
நீங்க இந்த வேலையை இவங்க இந்த வேலையை இவங்க தான் பார்க்கணும். உங்க மனதில் எப்படின்னா இந்த
இவங்க இந்த வேலையை பார்க்கணும்னு யாருமே வந்து கட்டாயப்படுத்தல சார்.
அந்த கட்டாயம் தான் நீங்க பாக்க, உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
இல்ல இல்ல கண்டிப்பா கிடையாது. இப்ப நீங்க இப்ப இந்த இடத்துல அது ஒரு நிரந்தரமான ஒரு பணியா மாறுறது மூலமாக
ஏமா ஏமா துப்புரவு பணியாளர் பிள்ளை படிக்கட்டும்.
யாரு படிக்க வேண்டாம்னு சொன்னா சார்? இப்ப படிக்கிறதுக்கோ ஆஹ்
நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா இவன் ஆறு
படிக்கிறதுக்கு என்ன வழிவகை செய்ய போறீங்க சார்?
நீ
இப்போ இந்த காம்படிட்டிவான எவ்வளவு எக்ஸாம்ஸ் இருக்கு, நீட் எக்ஸாம்ல இருந்து எல்லாம் கொண்டு வராங்க.
மூட தூக்குற மூட தூக்குற பிள்ளை இரு இருமா மூட தூக்குற பிள்ளை எப்படி படிக்குது?
ம் ஆமா ஆமா ம் அரசாங்க பள்ளியில தான் படிக்கிறாங்க படிக்கிறாங்க.
மூட தூக்குறான்ல அந்த பிள்ளை கோயம்பேட்டில் மூட தூக்குறான்ல, அவங்க பிள்ளை எப்படி படிக்குது? எப்படி படிக்குது? படிக்க வை. அவன் எப்படி காலைல எட்டு மணிக்கு மூட தூக்குறான்ல, நீ எட்டு மணி மூட தூக்க வேலைக்கு போ, வேற வேலைக்கு போ, இந்த வேலை வேணாங்கிறான், வேற வேலைக்கு போ, நாட்டுல வேலையா இல்லை உனக்கு, வேற வேலைக்கு போ, உன் பிள்ளையை படிக்க வை, அதிகாரத்தை கொண்டு வா, அரசியல்
ஆமா. ம் ஓகே. எல்லாருக்கும் அந்த மாதிரி வேலை கிடைச்சிரும்னு நினைக்கிறீங்களா சார்?
வரணுங்கிறோம், எல்லாரும் வரணுங்கிறோம்.
ஓகே. ம்
ஏனென்றால் இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான்
இப்போ ஆல்ரெடி அந்த வேலையை பார்த்துட்டு இருந்து அதை வாழ்வாதாரமாக நம்பி இருந்த அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க சார்?
அவங்கள அரசு பாதுகாக்கணும், அவங்க குழந்தைகளுக்கான அதையும் ஏமா ஏமா அதை நாங்க சொல்றோமா, நீங்க அந்த வார்த்தை மேனி மீனிங்க புரிஞ்சுக்கல.
அதுதானே செய்யணும்னு சொல்லி அவங்க வலியுறுத்துறாங்க. அந்த வா அந்த வாழ்வியல இருக்கக்கூடிய மக்கள் அவங்க அதை கேக்குறாங்க.
நீங்க தலைவர் சொன்னது நிரந்தரப்படுத்தல் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் இந்த வேலையை செய்யணும் இருக்கு அப்படின்ற சொல்றாரு.
ம் ம் ம்
நீங்க அதை புரிஞ்சுக்காம முன்னும் பின்னும் கட் பண்ணி எல்லாரையும் பேசுறாங்க.
அப்படி இல்ல சார். இது இந்த இடத்துல உழைக்கும் வர்க்கம் அந்த வர்க்க அரசியலை வந்து நீங்க வந்து கடந்து இதுல சாதி அரசியலை கொண்டு வரீங்கன்றதான கேள்வியா இருக்கு.
ஏமா நான் இல்ல இல்ல நாங்க சொல்றோம், குடிசை வாழ் மக்கள் குமரினால் கோட்டை மேடும் குப்பை மேடாகும் சொன்னது நாங்க தான்.
ம் ம்
அண்ணன் திருமாதான் சொன்னாரு, தலைவர் எழுச்சி தமிழ் சொன்ன முழக்கம் தான் இது. எப்படின்னா தொண்ணூத்தி அஞ்சுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல மதுரையில துப்புரவு பணியாளர் போராட்டம் நடந்துச்சு. அந்த போராட்டத்துக்கு எழுதுற முழக்கம் தான் குடிசை வாழ் மக்கள் குமரினால் கோட்டை மேடு குப்பை மேடு ஆகுன்ட்டு. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி முழக்கம் எழுதி துப்புரவு பணியாளருக்காக இந்த இயக்கத்தை உருவாக்கணும். நாங்க எங்க கட்சியில இன்னொரு விங் இருக்கு, தூய்மை பணியாளர் நலவாரிய மையம் வச்சிருக்கோம். அதுக்கு ஒரு மாநில செயலாளர் இருக்காரு, அதுக்கு தமிழ்நாடு முழுக்க மாவட்ட அமைப்பாளர் இருக்காங்க.
அதான் சார் இப்ப இந்த இந்த போராட்டத்துக்கே ஆரம்பத்துல திருமா இல்ல சார் நான் சொல்லிடுறேன்.
சொல்ற கேளுங்கம்மா, ஏமா இங்க கேளுங்கம்மா.
ஆரம்பத்துல திருமாவளவன் அவர்கள் இது வந்து இங்க போராடக்கூடிய மக்கள் மட்டும் இல்ல, உங்க குடும்பத்தை சார்ந்து கிட்டத்தட்ட அவ்வளவு பேருடைய வாழ்வாதாரம் இதை நம்பி இருக்கு, நான் கண்டிப்பா பேசுறோம்னு சொல்லிட்டு தான் போனாரு.
நீங்க என்ன நினைச்சிட்டீங்கன்னா இந்த ஊடகத்துல பேச வருவாங்கல்ல, இந்த ஊடகத்துல பேசுறோம் அந்த மாதிரி நினைச்சிட்டீங்க போல.
ம் ம்
நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு சொல்றேன், நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க. இந்த ஊடகத்தை இப்ப பேசுறதுன்னு
சார் இப்போ நீங்க என்ன தெரியுமா சார், அத வந்து கேள்வி கேட்டாலே நீங்க அந்த வாழ்க்கையை வாழல, அதனால உங்களுக்கு புரியலன்னு சொல்லிடுற மாதிரி இருக்கு.
ஆமா உண்மைதான் சொல்றேன் நான்.
அது எப்படி சார் இப்ப யாருமே புரியாம எல்லா விஷயமுமே அப்படி பாதிக்கப்பட்டவங்க மட்டுமே போராடி எதுக்குமே நீதி கிடைச்சது கிடையாது சார்.
இருங்க இருங்க, மதுரையில மதுரையில போராட்டம் இருந்துச்சு. இப்ப போராட்டம் மதுரை,
அதை உணர்வுகளை புரிஞ்சு மத்தவங்களும் வந்து நின்னதுனாலதான் நீதி கிடைச்சிருக்கு நிறைய விஷயங்களுக்கு.
நான் சொல்ல தப்பா முடியல, மதுரையில போராட்டம் இருந்துச்சு.
ஆஹ் ம் கண்டிப்பா.
நாங்க போராடினோம். நான் தான் களத்துல நின்றேன். ரெண்டு நாள் போய் நின்று களத்துல நின்று மக்களை திரட்டினா ஆயிரக்கணக்காக போராடினா அரசு வந்து உங்களுக்கான கான்ட்ராக்ட் முறையை சரி பண்ணுவோம், பேசுவோம்னு சொல்லி பேசுறாங்க.
சரி சரி. ம். ம்.
ஒரு பேச்சுவார்த்தை முடிஞ்சிருக்கு.
ம்.
எங்களுக்கு நான் அன்னைக்கு கூட என்ன சொன்னேன்னா, மக்களை பார்த்து இந்த வேலைக்கெல்லாம் வராதீங்கடா, இந்த வேலைக்கு பார்க்காதீங்கடா, வேற வேலை பாருங்கடா, ஏன் ஏன் அப்படி இருக்கீங்க, இவ்வளவு பொம்பளை பெண்கள் வந்து இவ்வளவு நிக்கிறீங்களேயா, இந்த வேலை இழிவு இல்லையா நமக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி தான் வந்தேன்.
ம்.
புரியுதுங்களா? நான் இந்த வேலை பார்க்க நான் புறக்கணிப்பேன்.
ம்.
இந்த வேலை ஒரு குறிப்பிட்ட சமூகத்து மீது திணிக்க கூட நான் சொல்றேன்.
ம்.
என்னுடைய கோரிக்கை தான். நீங்க வேற கேள்வி
இப்ப நைன்டி பர்சன்ட் பேர் அதை வேலை செய்யறாங்க. அப்ப அந்த நைன்டி பர்சன்ட் பேர் இருக்கிறவங்களுக்கு என்ன செய்ய?
செய்யக்கூடாதுன்னு சொல்றேம்மா.
நைன்டி பர்சன்ட்க்கு அப்ப நீங்க வேலை வாய்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் சார் அதை செய்யாதீங்கன்னு சொல்லணும்.
வேலையெல்லாம் கொடுக்க முடியாதும்மா.
ஆ, அப்ப அந்த வேலை வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லியாவது நீங்க அரசாங்கத்துக்கிட்ட கேட்டிருக்கணும்ல, வேற வேலை வாய்ப்பு கொடுங்க, அதை ஏற்படுத்துங்கன்னு.
இப்ப எங்க அம்மா வேலை வச்சுங்கிறல ஏமா கல் ஒடு சொல்றே கேளுங்கம்மா.
நீங்க இதை செய்யாதீங்கன்னு மட்டும் தான் சொல்றீங்க.
ஒடுக்கப்பட்ட மக்கள், விளிம்பின மக்கள், பட்டியலின மக்கள் வந்து ஒரு தலைமுறை அரசியல் தலைமுறையாக, அதிகாரமிக்க தலைமுறையாக உருவாகணும்.
ம்.
எங்க அம்மா அந்த வேலை பார்த்துச்சு, நான் வேலை ஆக்கல.
ம்.
என் மக வேலை ஆக்காது, என் மகன் வேலை ஆக்க மாட்டேன்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? ஒரு எனக்கு ஏமா எனக்கு மட்டும் இல்ல, நீங்க அப்படி பார்க்காதீங்க, எனக்கு மட்டும் இல்ல, குறி குறைந்தபட்சம் தமிழ்நாட்டுல ஒரு மாற்றம் வந்திருக்குன்னு சொல்றேன்.
உங்களுக்கு கிடைச்ச அந்த விழிப்புணர்வு எல்லாருக்கும் இருக்கா சார்? அவேர்னஸ். ம். ம். ம்.
அதுக்கு காரணம் அண்ணன் எழுச்சி தமிழர்னு சொல்றேன். அண்ணன் திருமாவளவனால தான் மாற்றம் வந்திருக்குன்னு சொல்றோம்.
சார், அப்போ இந்த இதே போராட்டத்துக்கு ஆரம்பத்துல திருமாவளவன் அவர்கள் ஒரு கருத்து சொன்னாரு, அதுக்கப்புறமா இறுதியில வேற கருத்து சொல்றாரு. அந்த மாற்றத்துக்கு காரணம் என்னன்னு தானே கேள்வி.
நீங்க அத அவருடைய அவருடைய கருத்தை நீங்க புரிஞ்சுக்காம பேசுறீங்க. நிரந்தரப்படுத்தல் அப்படின்ற வார்த்தை ஒரு சமூகத்துக்கு
நான் ஏன் அப்புறம் ஸ்டாலின் அவர்கள் கிட்ட நான் போய் பேசுறேன், அதை பத்தி பேசிட்டு வரேன்னு அப்புறம் ஏன் சொன்னாருன்றது தானே பல பேர் கேக்குறாங்க.
பேசுனாங்க பேசினாரு பேசுனாங்க. நீங்க அதை நல்லா பார்க்கணும். அந்த அந்த பாரதியுடைய அப்பா இருக்காரு, தந்தை வழக்கறிஞர் இருக்காருல, அவரே சொன்னாரு, விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தாரு, கூட நின்றாரு அப்படின்லாம் பேசியிருக்காங்க. நீங்க நல்லா பாருங்க, அவங்களுடைய இன்டர்வியூ எல்லாம் பாருங்க.
எப்பவுமே அந்த மக்கள் வந்து விடுதலை சிறுத்தைகளை விட்டு கொடுத்தாலாம் பேசல சார். ஆனாலும் இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்குன்றதை ஒத்துக்கிறாங்களே, மீண்டும் போராட்டம் தொடரும்னு சொல்றாங்க.
நீ அது நீங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குமா, மீண்டும் போராட்டம் தொடரட்டும், வெற்றி பெறணும், அதுக்கான கூட நிற்போம், களத்துல போராடுவோம், மாற்று கருத்து கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் மாறி தூய்மை பணியாளர்களுக்கு, துப்புரவு பணியாளர்களுக்கு பங்கெடுத்த இயக்கம் தமிழ்நாட்டில் யாரும் கிடையாது. இங்க எல்லா அரசியல் கட்சியும் பேசுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் ஒவ்வொரு துப்புரவு தொழிலாளர்களுக்காக வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் விடுதலை சிறுத்தைகள்.
சரி சார், ஆனா இப்போ இந்த இடத்துல இந்த போராட்டத்துக்காக கம்யூனிஸ்டுகள் எல்லாருமே வந்து நின்று இருக்காங்க இல்லையா? அப்போ அந்த இடத்துல அவங்க நிக்கலன்ற மாதிரி நீங்க ஏன் சொல்றீங்க?
நிக்கலாம் கிடையாது, நிக்கிறோம்ல, களத்துல வேலை ஆக்குறோம், நிக்கிறோம்ல.
அவங்களும் நிக்கிறாங்க தானே. அப்ப நீங்க வந்து அவங்க வந்து அது அது வந்து உண்மையான ஒரு விஷயமாக இல்ல, அவங்க வந்து அவ்வளவு தூரமும் வைக்க மாட்டாங்க, உண்மையும் அவங்களுக்காக நிக்கிறது விசிக மட்டும்தான்னு சொல்றீங்களே.
ஏமா என்ன அதை தான் சொல்றோம்ல. இப்ப நாங்க வேலை பாக்குறோமா, நாங்க
நீங்க செய்யலன்றது யாரும் மறுக்கல, ஆனா மத்தவங்க செய்யாத மாதிரியே ஏன் சொல்றீங்க?
மத்தவங்க பேசுவாங்கம்மா. இப்ப நீங்க பேசுவீங்கம்மா, நீங்க பேசுவீங்க, நீங்க நடைமுறைக்கு.
ம். ம். கண்டிப்பா, ஆமா, பேசுவோம். ஆ.
இப்ப நான் கீழே போனோம்னா நீங்க வந்து ஒரு ஒரு பொருள் கீழே கிடந்து குப்பை கிடந்து நான் தள்ளி தூக்கி போட்டு போவேன்.
ம்.
நீங்க அதை காலில் ஏத்துவீங்க, நான் கையில எடுப்பேன்.
அது எப்படி சார் சொல்லுவீங்க? அப்படி நீங்க அதுதான் சொல்றேன், நீங்க எல்லாத்தையுமே பொதுப்படையா கொண்டு போகாதீங்கன்னு சொல்றேன், ஜெனரலைஸ் பண்றீங்க.
உங்க உங்களோட இல்ல இல்ல உங்களுடைய பார்வை எப்படின்னா, உங்களுடைய பார்வை எப்படின்னா, நாங்க மட்டும் இந்த வேலையை செய்யணும், நாங்க மட்டும் இருக்க நினைக்க தப்பு, எல்லாரும் இந்த வேலையை செய்யணும்.
ஆ, அதுதான் எல்லாருடைய இதாவும் இருக்குது. யாருமே வந்து அவங்க மட்டும் செய்யல சார்.
அப்ப யாரும் பேசலையே, அப்படி யாரும் பேசலைங்க.
இப்ப அரசாங்க வேலைன்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல அரசாங்க வேலைன்னு சொல்லி வரக்கூடியவங்க இருக்காங்களா இல்லையா?
அரசாங்க வேலைக்கு இந்த வேலைக்கு தான் இவங்க திணிக்கிறாங்கம்மா.
ம்.
அரசாங்க வேலை கூட தாழ்த்தப்பட்ட மக்களை திணிக்கிறாங்க இந்த வேலைக்கு.
ம்.
மற்ற சமூகம் வரமாட்டாங்க. நீங்க ஓயோவோ பியூனோ மற்ற துறையோ வந்து பாத்தீங்கன்னா எல்லா சமூகமும் நிற்பாங்க.
இப்போ அந்த அரசாங்க வேலையில கிடைக்கக்கூடிய சலுகைகளை பயன்படுத்தி வரக்கூடிய ஜெனரேஷன்ஸ்க்கு ஒரு நல்ல தரமான கல்வியை கொடுத்து அடுத்த நிலைக்கு போறதுக்கு எவ்வளவு தூரம் உதவிகரமா இருக்கும்?
ஏன் நீங்க ஏன் இந்த வேலையை நிப்பாட்டி நீங்க வேற வேலைக்கு போய் இந்த ஒரு தலைமுறைக்கு வேற கல்வி கொடுத்தாகாதான்
ம். அதுக்கான வாய்ப்புகளையோ இல்ல அதுக்கான வழிமுறைகளோ இருக்குதா?
வாய்ப்பு உருவாக்கணும். ஏமா
உருவாக்குறதுக்கு நீங்க என்ன வழி, அதுக்கு என்ன நீங்க ஸ்டெப் எடுக்கிறீங்க சார்?
தேடல் தாம்மா, தேடல் தாம்மா. நான் தொழில் பண்ணேன் கை.
அந்த தேடல் வந்து இப்போ உங்களுக்கு இருந்த அவேர்னஸ் அங்க எல்லா மக்களுக்கும் இருக்கான்ற ஒரு கேள்வி இருக்கே, அதுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா?
ஏமா எங்க கிட்ட எங்க நாங்க டீ கடை வச்சா டீ குடிக்க வரமாட்டாங்க. ஒரு காலத்துல தாழ்த்தப்பட்ட ஒரு டீ கடை டீ குடிக்க வர மாட்டாங்க வரமாட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா எங்களையே ரெட்டை டம்ளர் போட போட்டு தான் டீ இப்படி குடிக்க வச்சிருந்தாங்க. இப்போ நாங்கள் டீ கடை வச்சுட்டோம்ல, மாற்றம் வருதுல்ல.
கண்டிப்பா சார்.
நான் கடை வச்சிருக்கோம்ல, டீ கடை வச்சிருக்கேன், ஜவுளி கடை வச்சிருக்கேன், கேமரா.
அந்த மாற்றத்துக்கு எவ்வளவு காலம் ஆயிருக்குன்றது ஒரு இருக்குல்ல சார். இப்ப இந்த இப்ப நீங்க இப்ப சொல்றீங்க, அப்ப இப்ப வாழ்ற மக்களுக்கான வாழ்வாதாரத்துக்கான சேஃப்டி என்ன?
அந்த ஏமா இப்ப இப்ப வா இப்ப இருக்காங்களே, இவங்களுக்கான பணி நிரந்தரம்ங்கிறத அரசு பார்த்துக்கும்.
ம்.
நாங்களும் கோரிக்கை வைப்போம், போராடுவோம். ஆனால் ஒரு தலைமுறைங்கிறது தலைமுறை தலைமுறையாகிறது இந்த வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்றோம். போதுமா?
சரி சார். இப்ப airport moorthy அவர்களுடைய பிரச்சனைக்கு வரும்பொழுது airport moorthy அவர்களுக்கும் விசிகாவுக்கும் என்ன பிரச்சனை? airport moorthy விசிகாவுல பயணிச்சாரா இல்ல எதனால் விசிகாவுல இருந்து அவரை ஒதுக்கப்பட்டாருன்னு சொல்றாங்களே, என்ன காரணம்? அதை பத்தி சொல்லுங்க.
எனக்கு அவர் விடுதலை சிறுத்தை, நான் சின்ன பிள்ளைந்து விடுதலை சிறுத்தையில இருக்கேன்.
ம்.
எனக்கு பதினாறு வயசுலேருந்து கட்சியில தான் இருக்கேன். எனக்கு அவர் இருந்தாரான்னு தெரியல.
ம்.
ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருந்திருப்பாரு. குறிப்பாக கரிகாலன் ஒருத்தர் இருந்தார், அவர் கூட சுத்திட்டு இருந்திருப்பார், அவ்வளவுதான், வேற ஒன்றும் தெரியாது.
ம்.
ஆனால் அவரை பேச சொல்லி அரசியல் கட்சிகள் ஒரு அஜெண்டாவோட அவரை இயக்குறாங்க.
ம். ம்.
ஏன்னா இன்றைய அவர் அந்த அந்த கைகலப்பில் அவர் கைதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனாதன சக்திகள் தான், பாஜகவுடைய தலைவர்கள் தான் அவருக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. அவர் பார்க்கும்போது நம்ம என்ன நினைக்க வேண்டியிருக்கு? அப்போ இவங்க சொல்லி தான் இவர் பேசுறாருன்னு நினைக்க வேண்டியது.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட airport moorthy ஒப்பிடுறதை எப்படி பாக்குறீங்க?
அது தப்பானதுங்கிறேன்.
ம்.
அண்ணன் ஆம்ஸ்டாங்குடைய பணி, ஆம்ஸ்டாங்குடைய அர்ப்பணிப்புங்கிற வேற, ஏர்போர்ட் மூர்த்திங்கிறது வேற. நீங்க அதை பிரிச்சு பார்க்கும்போது ஒப்பிடாதீங்க, புரியுதுங்களா? அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான வழக்கறிஞர்களை உருவாக்கியிருக்காரு, படித்த மேதைகளை உருவாக்கியிருக்காரு, இளம் தலைமுறைகளை கல்வியாளர்களை உருவாக்கியிருக்காரு. airport moorthy எங்கேயாவது ரெண்டு பேரை படிக்க வச்சா சொல்ல சொல்லுங்க. airport moorthy எங்கேயாவது ரெண்டு பேரும் படிக்க வச்சாரு, ரெண்டு பேருக்கு மருத்துவ பக்கம் உதவி பண்ணாரு சொல்ல சொல்லுங்க. கிடையாது. அவரு ஒரு பப்ளிக்ல கத்தி எடுத்துட்டு போய் தன்னை தாக்க வந்தா கூட அவனை சொல்லி மழுப்பி தான் போகணும். விடுதலை சிறுத்தையின் தலைவர் எழுச்சி தமிழருக்கு பல இடங்களை தாக்குதல் நடந்துச்சு. எந்த இடத்தையும் திருப்பி தாக்காம தம்பிகளை தோழர்களை அமைதிப்படி தான் கூட்டு போனாரு. இதெல்லாம் செய்யக்கூடாது, வாங்க, இன்றைக்கு கல்லெறியும் தம்பிகள் நாளைக்கு நம் மீது பூ தூவார்கள் என்று சொல்லி கூட்டு போனார். எங்களெல்லாம் அமைதியாக வச்சிருப்பாரு. எத்தனை இடங்கள் எனக்கு கண்ணுக்கு முன்னாடி திருப்பாச்சேத்தி, மதுரை பகுதி திருப்பாச்சேத்தின் சிவகங்கை மாவட்டத்துல அம்பேத்கர் சிலை திறந்துட்டு இருக்காரு. தொண்ணூத்தி ஆறுல அம்பேத்கர் சிலை திறந்துட்டு இருக்காரு, கள்ள கொண்டு ஏறாங்க.
அந்த இடத்துல வந்து எந்த சலசலப்புனா மக்களை பாதுகாக்கணும்னு சொல்லி அங்கிருந்து ஒரு சுமோல ஏறி தான் போனோம். ஒரே ஒரு சுமோல ஏறி போடணும். புரியுதுங்களா? இப்படியெல்லாம் வந்து எந்த இடத்துலையும் எதிர்வினை தாக்குதலுக்கோ எதிர் நடவடிக்கைக்கோ விடுதலை சிறுத்தைகளும் சரி, தலைவர் எழுச்சி தமிழரும் சரி ஊக்குவிச்சது கிடையாது.
ஓகே.
புரியுதுங்களா? அந்த இடத்துல யதார்த்தமான சண்டை, அவருடைய வாய் அந்த குறைச்சாலே போதும். அவர் வந்து பொது இடங்கள்ல தலைவர்களை பேசும்போது நாகரிகம் பேசினா போதும்.
சரி, தொடர்ந்து அவர் இன்னமுமே வந்து திருமாவளவன் அவர்களை பேசுறாரு இல்லையா சார்? அப்போ அதுக்கு வந்து என்ன நீங்க வழக்கு எதுவும் போடுவீங்களா?
இப்ப வழக்கறிஞர்கள் வழக்கு கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த இவர் வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காரு. மீண்டும் புகார் கொடுத்துருக்கு. ஏற்கனவே தமிழ்நாடு முழுக்க புகார் கொடுத்து வச்சு
தொடர்ந்து நான் பேசுவேன்னு சொல்றாரு. இன்னும் நகர்வுகளை நான் உன்னிப்பாக கவனிச்சு நான் எல்லாமே விமர்சனம் பண்ணுவேன்னு சொல்றாரு.
ஏமா இங்க விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க யாரும் கிடையாது.
கண்டிப்பா.
ஏன்னா எம்ஜிஆர் மேல விமர்சனம் இருந்துச்சு, கலைஞர் மேல விமர்சனம் இருந்துச்சு, காமராஜர் மேல விமர்சனம் இருந்துச்சு. புரியுதுங்களா? இங்க எல்லா தலைவர்கள் மேலையும் அவதூறு விமர்சனம் இருக்கதான் செய்யும். ஆனா இதெல்லாம் கடந்து இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக, தமிழருடைய உரிமைக்காக, விளிம்பிலை மக்கள் விடுதலைக்காக விடுதலை சிறுத்தை களமாடுவோம். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்னும் வீரியமாக தான் களமாடுவோர் ஒழிய இந்த மாதிரி பூச்சாண்டி சலசலப்பு அஞ்ச மாட்டோம். இவர் என்னாலும் பேசிட்டு போற எங்களுக்கு என்ன, மக்களுக்கு பின்னாடி நிக்கிறாங்கல்ல.
சரி சரி சார், இன்றைக்கு பொறுமையாக கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே வந்து பதில் அளிச்சதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.